Hello, good morning. Saudi Arabia காலையில் 4:45க்கு என்னோடய ரூம்லேருந்து வெளியில் பார்த்தா இந்த மாதிரி ஒரு வியூ தான். ஆக்சுவலாக எனக்கு நைட் டியூட்டி முடிச்சதுனால எனக்கு ரொம்ப தூக்கமே வரல. அதனால் ஒரு வாக்கிங் போகலாம் அப்படி சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வாக்கிங் போகும்போது நம்ம ஏன் சும்மா போகணும்? நேற்றுக்கு ஒரு வாரமாக போட்டு வச்சுருந்த துணியெல்லாம் அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டுட்டு வாக்கிங் முடித்து வரும்போது அந்த துணியை பார்த்தா நமக்கு காஞ்சிரும். ஸோ ஒரு வேலை முடிஞ்ச மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்படியே கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வாஷிங் மிஷினில் போட்டாச்சு. ஸோ இந்த வாஷிங் மிஷினை அப்போயாவது ஃப்ரீயாக இருக்குமான்னு பார்த்தா அப்பையும் நிறைய பேர் என்னைய போல் நைட் டியூட்டி படிஸ் வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு போட்டிருந்தாங்க. எனிவே நமக்கு ஸ்பேஸ் இருக்குது, அதனால் நம்மளும் துணியை போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. வெளியில் போனால் கண்டிப்பாக ஹெட்செட்டோடு தான் போகணும். ஏன் அப்படின்னா காலையிலே இளையராஜா சாங்ஸை காதில் போட்டுட்டு.
ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். நேற்றுக்கு நைட் டியூட்டி முடிச்சுட்டு, ஸோ நம்ம வந்து நைட் டியூட்டியில் முழிச்சே இருப்போம்ல, அதனால் வந்து தூக்கம் வரல. ஸோ ஏன் கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போகக்கூடாது அப்படி சொல்லிட்டு காலையிலே நான் வந்து இங்கே வந்ததுலே, இங்கே வந்து 2 வருஷம் ஆகுது, நான் காலையில் வாக்கிங் போனதே இல்லை. பட்டு நல்ல சூப்பராக இருக்குது. அந்த ஏர் வந்து காலையில் உள்ள காற்று செம்மையாக இருக்குது. நான் அப்படி காலையில் எழுந்திரிச்சு வந்ததே இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது. Let's go walking. So இன்றைக்கி வாக்கிங் ஃபஸ்ட் டைமாக போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே கூட திறந்தாதான் போக முடியும். நம்ம திறப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாதையும் காணோம். நிறைய பேர் நான் டியூட்டி பார்க்கும்போது நான் பார்த்துருக்குறேன் வாக்கிங் போகிறவங்கள. ஆனால் இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. தனிக்காட்டு ராஜா மாதிரி அலையிறேன் நான் இங்கே. So happy. ஃப்ரெஷ்ஷான மார்னிங், பீஸ்ஃபுல்லான ஒரு ஜாப். ஓ my God. அப்புறமா கொஞ்சம் பறவைங்களோட சத்தம் நல்லா இருக்கு ஒரு மாதிரி. லுக், யாரோ மார்னிங் ஃப்ளைட்டில் போகிறாங்க. Let's see who's that. இது தலைக்கு மேலே ஒரே ஒரு ஈ மாதிரி போகுது. யாரோ எந்த ஊருக்கோ போகிறாங்க. டாடா, அங்கேருந்து என்னை பார்க்க முடியாது.
நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், எங்களோட ஹாஸ்டல் வந்து எங்களோட பிளேஸ் வந்து ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. லைக் ரொம்ப பக்கத்தில் அப்படின்னு கிடையாது. ஒரு 20 minutes 25 minutes travel பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். ஸோ அதனால் நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து காலையில் இல்லை எல்லா நேரங்களுமே நம்ம இந்த ஃப்ளைட்ஸ் போகிறத பார்க்கலாம். ஸோ அப்போ தோல்லாம் எல்லா டைமுமே தோணும், நம்மளும் இப்படி தானே வந்தோம், நம்மளும் சீக்கிரம் ஒரு நாள் வீட்டுக்கு போவோம்ல அப்படின்னு எப்போவுமே தோணும் அந்த ஃப்ளைட்ஸை பார்த்தா. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் இப்போ வந்து டேட்ஸு சீசன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் நிறைய டேட்ஸ் வந்து இப்போ வந்து அந்த விளையிற நல்லா விளைஞ்சிடுச்சு, பழுக்கிற ஸ்டேஜ் ஆகிடுச்சி. நிறைய வெயிட்டு தாங்காமல் நிறைய டேட்ஸ் எல்லாமே கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மரத்துக்கு கீழேயும் இவ்வளோ வேஸ்ட்டான அந்த டேட்ஸ் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது என்னங்கடா இப்படி வேஸ்ட்டு பண்ணுறாங்க அப்படின்னு தோணும். அவங்க வேஸ்ட் பண்ணலை, அது வேறு விஷயம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக ஆகுது, வேறு வழி இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், காலையில் 5 மணிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக இந்த சூரியன் வந்து நமக்கு ரொம்ப ஹாட்டாக இல்லை. அப்போ வந்து நான் நடந்து போயிட்டுருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக தான் இருந்தது. அப்படி நடந்து போயிட்டுருக்கும்போது திடீர்னு நமக்கு கைக்கு எட்டுற மாதிரி ஒரு டேட்ஸ் இருந்தது. ஓகே, நம்மளும் பறித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு காயை மட்டும் பறித்தேன். அதில் பார்த்தா ரொம்ப கசா, அதாவது ரொம்ப துவர்ப்பும் இனிப்பும் சேர்ந்த மாதிரி இருந்தது. அதனால் அதை 2 கடி கடிச்சிட்டு அப்படியே தூக்கி போட்டாச்சு. எனிவே இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து வேணும்னா சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ ஃபார் இதுதான் எங்கள் ஹாஸ்பிட்டலோட என்ட்ரன்ஸ் இடம். என்ட்ரன்ஸ் இடம் அப்படிங்கிறதுனால நிறைய மரங்கள் அப்படி கட் பண்ணி கட் பண்ணி நிறைய அழகழகாக வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து நல்லாவே மெயின்டெனன்ஸ் நல்லாவே பண்ணுவாங்க. லைக் எவ்ரி வீக் வந்து இங்கே உள்ள அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாமே நல்லா சூப்பராக இதை வந்து ரெடி பண்ணுவாங்க. ஓகே, என்னோடய வாக்கிங் இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஈவினிங் 4 PM வந்து எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் ட்ரிப்பு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அதனால் நான் வந்து ட்ரிப்புக்கு போகிறதுக்காக நானும் சேச்சியும் ரெடி ஆகிட்டோம். வெளியில் வந்து பயங்கர காற்று அடிச்சிட்டு இருந்தது. நான் வேறு தலைக்கு குளிச்சிருந்தேன்னா அப்போ வந்து காற்றடிக்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் வந்து போகிறது வந்து ஒரு டொயோட்டோ கோஸ்டரில் தான் வந்து எப்போவுமே கூட்டிகிட்டு போவாங்க. அப்படியே அங்கேருந்து நான் சேச்சி எல்லாருமே கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து புக் பண்ணணும். நம்ம வந்து நாங்கள் இந்த மாதிரி வரோம் அப்படின்லாம் சொல்லணும். யூஸ்வலி மோஸ்ட்லி நாங்கள் வந்து புக் பண்ணாமல் அப்படி தான் போவோம். பட் ஆனால் அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நிறைய பேர் அப்படி தான் கண்டுக்கவே மாட்டாங்க. அதோ ஒன்று தெரியுது பாருங்கள், அதுதான் குட்டி மெட்ரோ, ரியாதில் ஓடக்கூடிய மெட்ரோ. நான் வந்து சென்னையில் இருக்கும் போதெல்லாம் பார்த்துருக்குறேன், பெருசாக இருக்கும் மெட்ரோலாம். பட் ஆனால் இங்கே வந்து பஸ்ஸு மாதிரி இருக்குது இந்த மெட்ரோஸ். இந்த மெட்ரோவில் யாராவது போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் ரியாதுலேருந்து இதை வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்க, இல்லைனா Saudi அரேபியாவில் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா. நானும் ஒரு நாள் இந்த மெட்ரோலெல்லாம் போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் போகவே முடியலை. மேபி இன் ஃப்யூச்சரில் போகலாம், பார்ப்போம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து lulu தபாபுக்கு தான் வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து போனது என்னவோ பொன்னுசாமியில் போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனோம். ஆனால் அங்கே உள்ளே போனால் ஒருத்தருமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அப்புறமா அந்த கோடெலாம் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ஒரு செட்டே ஆகலை. உடனே ரொம்ப காசாக இருக்கும், நம்ம கிளம்பிடுவோம். அப்புறமா கொஞ்சம் பீப்புள் நிறைய இருக்கிற இடங்கள் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அங்கே யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால சரி பீப்புள் இருக்கிற இடத்துல வந்து சாப்பிட்டா தான் அந்த வெளியில் அந்த ஃபீலிங்கே கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து மறுபடியும் நாங்கள் எப்போவுமே வரக்கூடிய அந்த மலபார் ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்துட்டோம். அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes நாங்கள் வந்து வெயிட் பண்ணோம். ஏன் அப்படின்னா அங்கே வந்து பீப்புள் யாருமே கிடையாது. லைக் ஒரு 2 3 டேபிளில் மட்டும்தான் வந்து ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் கொஞ்சம் பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது டேபிள்ஸ் எல்லாமே. அதனால் அங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா ரொம்பவும் வெயிட் பண்ண தாங்க முடியல. அப்புறமா ஒருத்தங்க வந்தாங்க. அவங்கள கூப்பிட்டதும் ஆர்டர் பண்ணியாச்சு. எப்பவும் போல் ஒரு ரைஸ் கண்டென்ட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம், சிக்கன் பிரியாணி. ஏன் அப்படின்னா இந்த கடையில் உண்மையாகவே சிக்கன் பிரியாணி வந்து நல்ல டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஊரில் திருநெல்வேலியிலலாம் வந்து எங்கள் ஊர்லலாம் வந்து பொதுவாகவே தமிழ்நாட்டு ஸ்டைலெலாம் வந்து நம்ம வந்து சாப்பாடையும் அந்த சிக்கனையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரைஸ் இருக்கும். ஆனால் இங்கே வந்து கேரளா ஸ்டைல் பிரியாணி வந்து கொடுத்துருப்பாங்க. நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தது வந்து என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறமா ஒரு கொத்து பரோட்டா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். எனக்கு ரொம்ப நாளாக கொத்து பரோட்டா சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. ஏன் அப்படின்னா சென்னையில் இருக்கும்போது நான் அடிக்கடி வந்து கொத்து பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரியெல்லாம் நான் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். அங்கேவுமே வந்து நாங்கள் சிக்கன் பிரியாணிக்கு பதிலாக நான் ஃப்ரைட் ரைஸ் தான்
அதிகமாக அதை தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் அது ஒரு கனா காலம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நைட்டு 12 மணி, நைட்டு 2 மணி, நைட்டு 11 மணி, ஈவன் ஒரு டைமெல்லாம் ரொம்பவே சாப்பாடே ஹோட்டல்ஸ்லேயே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்விக்கி சொமேட்டோவே ஒன்லி தயிர் சாதம் தான் வச்சுருந்தேன்னு சொன்னாங்க. அப்போ 2:30க்கு வந்து காசு எதுவுமே இல்லை, 1 ரூபா 2 ரூபான்னு எடுத்து அப்போது தயிர் சாதம் வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி 52 ரூபாய்க்கு அந்த தயிர் சாதம் 2.5க்கு வாங்கின ஞாபகம் எனக்கு இன்னுமே இருக்குது. ஆனால் அந்த ஞாபகங்கள் எல்லாமே இப்போ வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்குது. எனிவே இந்த சிக்கன் பிரியாணி இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பரோட்டாவுக்கு மாறலாம். இது வந்து கொத்து பரோட்டா, சிக்கன் கொத்து பரோட்டா. இங்கே வந்து சிக்கன் கொத்து பரோட்டா, அதுக்கப்புறமா
மட்டன் அப்புறமா ப்ரான் இதெல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து சிக்கன் லவர் அப்படிங்கிறதுனால சிக்கன் கொத்து பரோட்டாவே வாங்கியாச்சு. டேஸ்ட் வைஸ் பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதில் ஏதோ வந்து ஒரு பெப்பர் நல்லா போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. என்னோடய சென்னையில் சாப்பிட்ட அந்த பழைய ஞாபகங்களுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். போனது என்னவோ ஷாப்பிங் பண்ணுறதுக்காக, ஆனால் எப்போவுமே அங்கே போனால் சாப்பிடாம வந்ததே இல்லை. அதனால ரொம்ப பசி, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து ஷாப்பிங் பண்ண போனலாம் அப்படி சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணோம். ஓகே, ஃபஸ்ட்டு வண்டியை ஷாப்பிங்க்கு விடாமல் சாப்பாடு கடைக்கு விடுப்பா அப்படி சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. எனவே நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. ஓவர் ஃபுல்லாகிடுச்சு. நாங்கள் வந்து ஜூஸ்லாம் ஆர்டர் பண்ணலாம்னு நினச்சோம். அப்புறமா வேண்டாம் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு ஷாப்பிங்கை வந்து சாப்பிட்றதுக்கு முடிச்சுட்டு அப்புறமா ஷாப்பிங் பண்ணியாச்சு. ஷாப்பிங் வந்து பண்ணும்போது நம்ம வீடியோலாம் எதுவுமே எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நிறைய பீப்புள் இருப்பாங்க, அப்புறமா எடுக்க பிரச்சனை ஏதாவது ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வீடியோலாம் எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறமா வர வழியில் குல்ஃபி ஒன்று இருந்தது. ஸோ அதனால் அந்த குல்ஃபியை வாங்கிட்டு அப்படியே எங்களோட வண்டி வந்து 9 o'clock, night 9 o'clock அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்ததுமே வந்து நிறைய திங்ஸ் நானும் சேச்சியும் வாங்கிட்டு வந்திருந்தோம். லைக் 1 மந்த்துக்குள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து இப்படி ஒவ்வொரு டைமும் வாங்க முடியாது. அதனால் ஒரே ஒரு டைமாக நாங்கள் வந்து இந்த மாதிரி சேலரி க்ரெடிட் ஆனதும் அப்படியே போயிட்டு வெளியில் போய் வாங்கிட்டு வர்றது தான் இது எல்லாமே. ஸோ ஒரு வழியாக வெளியில் இருந்ததை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இந்த பக்கம் வச்சாச்சு. ஸோ இந்த பாத்திரங்கள் மாதிரி இருக்குது பாருங்கள், குண்டு குண்டாக, இது எல்லாமே எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்த அந்த குல்ஃபியை டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 18 ரியால். இது வந்து பை ஒன் கெட் ஒன்னுன்னு வாங்கியிருந்தோம். 18 ரியாலுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் ஒர்த்து இல்லை தான், அது எனக்கே தெரியும். பட் ஆனால் வெளியில் அந்த ஷோகேஸ் பண்ணியிருக்க விதம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. லைக் 2 பாட்டில் கொடுத்துருந்தாங்க. சோஃபார் இந்த ஐஸ்கிரீம் வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. உள்ள டெக்ஸ்சர் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு ஆரஞ்சு பழத்தில் உள்ள அந்த ஆரஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் கண்டென்ட் இதெல்லாமே இருந்தது. இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஆல்மண்ட்ஸு அப்புறமா நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாலுமே வந்து அந்த சில்னஸ் வந்து அப்படியே தான் இருந்தது. ஸோ அதனால் சாப்பிட்றதுக்குமே கரெக்டாக மெல்ட் ஆகிருந்தது. ஸோ அதனால் ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது.
ரொம்ப நாள் ஆச்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டே. அதனால் வந்து டேஸ்ட்டாக இல்லைனாலும் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரியே தான் இருந்தது எனக்கு. புதுசாக வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க இங்கே வந்து இந்த லூலுவில் வந்து. முன்னாடி வந்து இந்த மாதிரி கிடையாது, இப்போ நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் டைம் போனால் அந்த டிஸ்கவுண்ட்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனிவே சோ ஃபார் நல்லா இருந்தது. எனிவே இன்றைக்கி ஷாப்பிங்கும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஓகே, thank you for வாட்சிங். டடா, பை பாய்.